Hello, welcome back to channel, Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் Jwellery collection video தான். கோல்டு ஜுவல்லரி கிடையாது. அதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். This video specifically for artificial jewellery collection. நம்மளோட சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸில் வந்து ரிப்பீட்டடாக சிந்துஜான்னு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஆர்டிஃபிஷியல் Jwellery collection வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்க. அப்படின்னா இப்போ வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. Okay, without getting delay, let's get into the video. So lately வந்து கோல்ட் ப்ரைஸஸில் வந்து நிறைய ஏறிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து கோல்டு இருந்தாலுமே வந்து போட்டுக்கிறது வந்து அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. நம்ம தனியாக போகிறோம், ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்னால வந்து அது வேர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு தான் வந்து எனக்கும் இப்போது ரீசெண்ட் டைமில் வந்து என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் கூட அதுதான். ஸோ ஏதாச்சும் நம்ம வெளியில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோன்னா கூட மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு வந்து இப்போ எனக்கு தோணுது. அதுவும் வந்து ஃபேமிலி இல்லாமல் நம்ம தனியாக போகிறோம் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து கோல்டு ஜுவல்லரிஸ் வந்து போட்டுக்காதீங்க. ஏன்னா அதோட ப்ரைஸ் வந்து அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கனால அது செக்யூரிட்டி கூட ரொம்ப கம்மி. அதனால வந்து நம்மளோட ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் கூட வாங்கிக்கணும், ஒன்று ரெண்டு வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்னு எனக்கு கூட வந்து புரிஞ்சுது. ஸோ நான் கூட நிறைய பேஜஸில் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், அட்லீஸ்ட் ஒரு 2-3 ஆர்னமெண்ட்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ஏதாச்சும் நீங்கள் வாங்கி இந்த பேஜில் வந்து நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நான் ஒரு மாதமாக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேஜஸ் வந்து பார்த்துட்டு எதுவும் வந்து எனக்கு இன்னும் செட் ஆகலை. இந்த ஜுவல்ஸ்லாம் வந்து நான் ஏற்கனவே ஒரு 2-3 இயர்ஸ் முன்னாடியே வந்து வீடியோ வந்து போட்டுருக்கிறேன். பட் புதுசாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க இல்லையா, அப்போ வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மி. இப்போ வந்து புதுசாக நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி நான் இதெல்லாம் காமிக்க போகிறேன்னா, இதெல்லாம் வந்து என்னோட கல்யாணத்துக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணது. ஒரு செட் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வாங்கி வச்சுக்கலாம், இந்த வீட்டில் நலுங்கு வைக்கும் போது அந்த மாதிரி டைமில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்போ வாங்கினது தான் இது. அதுக்கப்புறம் நான் வந்து பெருசாக இது போடவே இல்லை. எல்லாமே வந்து அப்படியே வந்து நல்லா பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ரொம்ப பார்த்து பார்த்து வாங்கினது வந்து இந்த குட்டை பூசல். அந்த டைமில் வந்து இந்த குட்டை பூசல் ஜுவல்லரி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்தது. அது நிறைய பேஜஸ் பார்த்து ஒரு பேஜில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பேஜ் டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த நெக்லஸ் வந்து இதுவரை நான் போட கூட கிடையாது. இது குட்டை பூசலு நெக்லஸ். ரீசெண்ட் டைம்ஸில் பாப்பாவுக்கு வந்து இது ஹிப் பெல்ட்டை வந்து யூஸ் பண்ணியிருந்தேன்.
நல்லா இருக்கு இல்லையா? ஆக்சுவலி இதோட குவாலிட்டி வந்து உண்மையாலுமே நல்லா இருக்குது. இந்த பேர்ல்ஸோட குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. இன்னுமே கூட இது வந்து எனக்கு எப்போ தெரியுமா, 2021 இயர் எண்டில் வந்து வாங்கினது. இன்னுமே கூட இதில் வந்து கலர்லாம் போகலை. பாருங்கள், இந்த பீட்ஸ் கிட்ட ஆகட்டும், இல்லை இந்த ஸ்ட்ரிப்பில் ஆகட்டும், இல்லை இந்த ஸ்டோன்ஸ் ஆகட்டும், கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் மெயின்டைனும் பண்ணியிருக்கேன். இது யூஸ் பண்ணதில்லை, that is secondary. But வந்து நல்லா வந்து ஒரு டைட் கவரில் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணாமல் வச்சிருந்தனால வந்து அந்த குவாலிட்டி வந்து அப்படியே மெயின்டைன் பண்ண முடிஞ்சுது. நான் என்னோடய ஃப்ரெண்ட்க்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக் நினைக்கிறேன், நெக்ஸ்ட் வீக் அதுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து கல்யாணம் இருக்குது. ஸோ அப்போ வந்து இதுதான் போட்டுட்டு போகலான்னு நான் இருக்கேன். இந்த மாதிரி க்ளோஸ்டில் போட்டேன்னா வந்து நல்லாயிருக்கும். நல்லா இருக்கு இல்லையா? இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்கிறேன். இதுக்கு செட்டாக வந்து ஹாரம், குட்ட பூசலு ஹாரம். ஆக்சுவலி நான் இது வந்து ரிசப்ஷனுக்கு போடலாம் அப்படின்னு வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் வாங்கின சாரியோட கலருக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ரிசப்ஷனுக்கு வந்து நான் அது போட முடியல. எங்கள் வீட்டில் வந்து ஸ்டோன் ஜுவல்லரி போடு, ஆர்டிஃபிஷியல் அப்படின்னு சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ணி அதை போட வச்சாங்க. ஸோ நான் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து கோல்டாக தான் போட்டுக்கணும் எல்லாமே அப்படின்னு சொல்லி திருமலையில் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. ஸோ அங்கே வந்து எல்லா கோல்டு ஜுவல்லரிஸ் போட்டதுக்கப்புறம் இந்த ஹாரம் மட்டும் வந்து அவுட்லைன் பார்டர் மாதிரி இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா எடுப்பாக தெரியும். இது வந்து அப்போ வந்து போட்டிருந்தேன். இதுவும் சேம் நெக்லஸ் தான், பட் இது வந்து கொஞ்சம் லென்த் வந்து கீழே வரும். இது அட்லீஸ்ட் நான் ஒரு 2 to 3 times வந்து நான் போட்டிருக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு போட்டிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டோட என்கேஜ்மெண்ட்டில் கூட நான் போட்டிருந்தேன். இதோட குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். க்ளோஸில் வந்து காமிக்கிறேன். பார்த்தீங்களா? ஸோ இது ஹாரம், அந்த நெக்லஸ் அண்ட் இதுக்கு மேட்சாக வந்து இயரிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டுத்துக்குமே வந்து சேம் இயரிங்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வந்து இது நான் செட்டாக வாங்கல, அது தனியாக வாங்கியிருந்தேன், இது தனியாக வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கு ஒரு செட், ஒரு பேர் ஆஃப் இயரிங்ஸ் கொடுத்துருந்தாங்க, இதுக்கு ஒரு பேர் ஆஃப் இயரிங்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டுமே வந்து சேம் இயரிங்ஸ். நல்லா இருக்குல்ல? ஓகே, பட் நான் என்ன பண்ணேன்னா இதுக்கு வந்து இயரிங்ஸ் வந்து எனக்கு இது பெருசாக பிடிக்கல, கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது மட்டும் செப்பரேட்டாக வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து கல்யாணத்துக்காக தான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு புட்டா வந்து இதுதான், பெரிய ஜும்கி வந்து இது மட்டும்தான்.
ஆக்சுவலி இதோட குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் அப்போ வாங்கினப்போ ஒரு 700 போல் வந்தது. இது மூணுமே வந்து ஒரே செல்லர்கிட்ட தான் வந்து வாங்கியிருந்தேன். பட் இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப இது நான் நிறைய தடவை யூஸ் பண்ணிக்குவேன். எப்பயாச்சும் வந்து பெருசாக ஒரு கம்மல் போடணுன்னா இது வந்து இது ஒன்று தான் வந்து டிஃபால்ட்டாக எடுத்து போட்டுட்டு போவேன். என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆர்டிஃபிஷியல் பெரிய ஜும்கா வந்து இது மட்டும்தான். பட் இப்போ வந்து நிறைய பேஜஸ் வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறேன், பெரிய பெரிய புட்டாஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. ரீசன் பீயிங் அதே தான், கோல்டு ரேட் வந்து நிறைய ஆயிடுச்சு இல்லையா? ஸோ வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். பட் இதுக்கு முன்னாடிலாம் வந்து எனக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியில் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் பண்ண வந்து எனக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா வந்து அதோட காஸ்ட்டு வந்து அரௌண்ட் 3000 4000 இருக்கும் ஒரு நல்ல ப்ரீமியம் செட்டு வாங்கணும்னா. அந்த 4000க்கு இன்னொரு 1000 இன்னொரு 2000 போட்டால் 1 கிராம் கோல்டே வந்துடும் இல்லையா? அப்படி தான் வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து அதோட ரேட் வந்து எங்கேயோ போயிடுச்சு. Moreover beyond all this வந்து செக்யூரிட்டி பர்பஸ்னால வந்து கண்டிப்பாக வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வந்து இப்போ வந்து வாங்கிக்கணும்னு வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜும்காஸ் வந்து இதுதான். இதோட ப்ரைஸ் வந்து 700. இந்த குட்டப்புசலு ஹாரம் அண்ட் குட்டப்புசலு necklace with that earring set, இது எல்லாமே வந்து எனக்கு 3500 அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்தது. அது செட், மொத்தம் செட்டும். இதுக்கு வந்து பேர் பண்ணுற மாதிரி நான் மாட்டில் வந்து வாங்கியிருந்தேன். பேர்ல்ஸ் இருக்கிற மாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த இயரிங்ஸ்க்கு போடுவோம் இல்லையா மாட்டில். இதுவும் பாருங்கள், கலர் கூட போல அப்படியே இருக்குங்க. அதுதான் என்னால் வந்து நம்பவே முடியல. இதெல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கினது தான், அதுக்கப்புறம் போட்டது கூட கிடையாது. மொத்தமே வந்து பேர்ல்ஸ், ஒரு 3 லைன்ஸில் வந்து பேர்ல்ஸ் வரும். இது என்ன 100 ருபீஸ் 120 வாங்கினேன். இது மீஷோவில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. கல்யாணத்துக்கு வந்து இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு நெத்தி சுட்டி மட்டும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். அது என்னமோ எனக்கு நெத்தி சுட்டிக்கு எனக்கும் ராசியே இல்லை. ஆர்டிஃபிஷியல் வாங்கணும்னு நினச்சாலும் அப்போ வந்து எனக்கு எதுவும் வந்து நான் பார்த்துட்டு இருந்த ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கல. சரி ரேண்டமாக இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மீஷோவில் வந்து வாங்கியிருந்தேன், நல்லாவே இருந்தது. ஆனால் இது கொஞ்சம் ரெட்டிஷ் ஸ்டோன், ஒரே ஒரு பேர்ல் தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து போட்டிருந்தது முகூர்த்தத்துக்கு. அதோட வந்து இதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. ஒரு ஹிப் செயின், இது கலர் போயிடுச்சு. பட் இந்த ஹிப் செயின் வந்து 70 ருபீஸே நம்ம மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த நலுங்கு வைக்கும்போது வந்து ஏதோ இந்த மஞ்சள் சாரீ வந்து வேர் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து ஒரு ஹிப் செயின் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து வாங்குறது. பிக்சர்ஸ் இருந்தால் வந்து சைடில் வந்து ஆட் பண்ணுறேன். அண்ட் இது வந்து ஜடபில்லை. எனக்கு இந்த ஜடபில்லை வந்து கோல்டில் வாங்கிக்கணும்னு ரொம்ப ஆசை.
அட்லீஸ்ட் டெலிவரி முன்ன வரைக்கும் கூட இதெல்லாம் ஆசை இருந்தாலும் வந்து ஓகே வேணாம் அப்படின்னு வந்து ஒரு பக்கம் இருந்தது. பட் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்கணும்னு வந்து நான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இப்போ வந்து கோல்டு ரேட் எங்கேயோ இருக்குது. அண்ட் இது வந்து எனக்கு கிஃப்டாக வந்தது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ வரிசை வச்சுருந்தாங்க என்னோடய சிஸ்டர் இன் லா. அவங்க வந்து தட்டில் வந்து இது வந்து வச்சுருந்தாங்க. நான் இன்னும் இது வந்து யூஸ் பண்ணவே இல்லை, எல்லாம் அப்படியே இருக்குது. எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். லக்ஷ்மி வச்சு பில்லை இது. இந்த மாதிரி ஒரு 10 12 இருக்குது. இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு வந்து யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ஃபைனலி இப்போ ரீசெண்டாக வந்து நான் திருமலா போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன் இயரிங்ஸ். இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? 150 ருபீஸ் தான் இருந்தது. ஸோ பார்த்த உடனே நானும் கிராப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒன் மோர் ஃபைனல் பீஸ், ஒரு பெண்டன்ட். இது வந்து நான் ஹைதராபாத்தில் டெக் மஹிந்திராவில் ஒர்க் பண்ணப்போ ஷில்பாராமம் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து வாங்கியிருந்த பெண்டன்ட் மட்டும். இதுக்கு பேர்ல் செயின் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அப்படி வாங்கின பெண்டன்ட் தான். இதுக்கு லேசாக வந்து இங்கே கலர் போயிடுச்சு. பட் நான் இது நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட காஸ்ட் வந்து அப்போ 1100 என்னமோ வந்து வந்திருந்தது. இதுவும் ரொம்ப நல்லா வந்துச்சு. ரொம்ப நாள் வந்து இது யூஸ் பண்ணேன். இப்போ வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து கலர் வந்து லேசாக போயிடுச்சு. ஸோ இதுதாங்க என்கிட்ட இருக்கிற very minimal artificial jewellery collection. Hope you like this video. Meet you in the next video. Thank you. Bye bye.